om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த ThiruchendurMurugan திருச்செந்தூர் கோயில் கருவறையிலிருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான நல்ல செய்தியை சொல்வதற்காக தான் இப்போ பேச வந்திருக்கேன். கண்டிப்பா நீ சற்றும் எதிர்பாராத மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்வமே. திக்கு தெரியாத காட்டுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது போல இப்போ உன் வாழ்க்கையில என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம இருட்டாவே இருக்குதே வாழ்க்கை நினைச்சு குழம்பி தவிச்சு போயிட்டு இருக்க உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து நீ நினைச்சதையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போறேன். உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் நீங்கி சந்தோஷமா செல்வ வளத்தோடு சகல ஐஸ்வர்யங்களோடு நீ மகிழ்ச்சியாய் வாழ்றதுக்கான காலம் வந்துருச்சு. உன்னை விட்டு யார் பிரிஞ்சு போனாலும் நீ ஒருபோதும் அதை நினைச்சு கவலைப்படாத. ஒருத்தவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போறாங்கன்னா ஒன்று அவங்க தப்பானவங்களா இருக்கலாம், அப்படி இல்லாட்டி நீ தவறான மனிதர்களை நம்பி நேசிச்சிருக்கலாம், அதுவும் இல்லாட்டி அவங்க உன் வாழ்க்கையில இருந்தா உனக்கு சரியா இருக்காதுன்றதுக்காக நானே அவர்களை விலக்கி வைக்கலாம். இப்படி உன் வாழ்க்கையில எது நடந்தாலும் அதற்கு மூல காரணமாக நான் தான் இருப்பேன். உன் நல்லதுக்காக தான் அதை செஞ்சிருப்பேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன்னை பத்தி புரியாதவங்களுக்கு நீ ஒருபோதும் எந்த விளக்கமும் கொடுக்க தேவையில்லை. யார் உன்னை நோக்கி வந்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்கோ. யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராகு. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் காரணத்தோடு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிந்து கொள்வாய் என் செல்வமே. நீ எதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். ஒரு விதைய மண்ணில் வச்ச உடனே அது மரமா மாறிடாது. அந்த விதைக்கு மழை தண்ணீர் தேவை, அல்லது நீ தண்ணி ஊற்றணும், அதுக்கான நல்ல நேரம் வரணும், அதற்கான பாதுகாப்பை கொடுக்கணும். அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக பாதுகாப்பாக நான் இருந்து நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்கான வெற்றிகளையும் கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா உன்னுடைய கனவுகளும் ஆசைகளும் முயற்சிகளும் அனைத்தும் சரியான நேரத்தில் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில ஒளி பரவுவதற்கு நிச்சயமாக நான் வரம் கொடுப்பேன் என் செல்வமே. உன் துன்பத்தை எல்லாம் நீக்கி உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நானே இருக்க போறேன். உன் உயிரின் ஒளியாக உன் வாழ்க்கைக்கு மலராக நான் இருந்து எல்லா சோதனைகளையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன் பிரார்த்தனை என் மனசை மகிழ்ச்சி அடைய வச்சு குளிர வச்சிருச்சு. அதனாலதான் இந்த அப்பன் முருகனின் கருணை கடலாக உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றிகளை அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்போதும் மனசுல எதை நினைச்சும் பயப்பட வேணாம். இந்த அப்பன் murugan என்னை நம்பிய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான நல்லதை நடத்தி கொடுத்தே தீருவேன். இப்போதும் அப்படிதான் உன் விதியை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க ஓடி வந்தேன் என் செல்வமே. தீய பழக்கங்களும் கெட்ட விஷயங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து தானாக விலகி போய் உன் மனசுல அமைதியும் வாழ்க்கையில வெற்றியும் கிடைக்க போகுது. உன் எதிர்காலம் இனிமே தெளிவாக பளிச்சுன்னு இருக்க போகுது. எல்லார்கிட்டையும் அதிகமா பேசிக்கிட்டு இருந்த நீ இப்போ யோசிச்சு பேச பழகு. வீணான உறவுகளும் மனிதர்களும் உன் வாழ்க்கைக்கு அவசியமில்லாத அளவுக்கு அவங்கள உன்னை விட்டு நானே விலக்கி வைக்கிறேன். நல்லவங்களும் நல்ல விஷயங்களும் இனி தானாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. நீயே யோசிக்காத அளவுக்கு உனக்கு வசதி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போறேன். நீ நல்லா ஒழுக்கமா தன்னம்பிக்கையோடு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா என் திருவருளால உன் வாழ்க்கை பாதையே வெற்றிகரமானதாக மாறிடும். இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். இது உனக்கான ஒரு பாடம் மட்டும்தான். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ நிறைய வெற்றியை பெறப்போகிறாய். ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் நிலைமை கண்டிப்பாக மாறும். நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழதான் போகுது. நீ யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் அவங்க கையில காசு பணம் வச்சிருக்காங்களா, என்ன படிச்சிருக்காங்க, எவ்வளவு வசதியானவங்கன்னு தகுதியையோ திறமையையோ பார்த்து பழகாதே. ஒருத்தருடைய நல்ல மனசையும் அவங்க நல்ல குணத்தையும் பார்த்து பழகணுமே தவிர காசு பணம் வசதி வருமானம்னு பார்த்து யாரிடமும் நீ பழகக்கூடாது என் செல்வமே. இந்த அப்பன் murugan என்னுடைய அருளையும் தரிசனத்தையும் உனக்கு கொடுக்க தயாரா இருக்கும்போது நீ சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. என் திருவருளால உன் வாழ்க்கை இப்போது அர்த்தமுள்ளதாக மாறப்போகுது. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில ஒளி விளக்காக நான் எப்போதும் இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன்னை உயர்வடைவச் செய்வேன். இனிமே எந்த தீங்கும் தடையும் சிக்கலும் உன் வாழ்க்கையில வரவே வராது. நான் உன் கூட இருக்கிறதால இனி எல்லாமே நன்மையாக நல்லதாக மட்டுமே நடக்கும் என் செல்வமே. நீ போற பாதையில இந்த உலகமே உன்னை பின்தொடர்ந்து வரப்போகுது. பணம் இருக்கிறவனுக்கு பகைவனும் நண்பனாக மாறுவான். ஆனா நல்ல குணம் மட்டுமே இருக்கிறவனுக்கு நண்பனும் எதிரியாக மாறி சுயநலத்தோடு ஏதாவது கெடுதல் செஞ்சு அவனை அழிச்சிட்டு இவன் நல்லா சந்தோஷமா வாழ்வான். உலகத்தின் இயல்பே இதுதானே.
நீ எப்போதும் உண்மையான நற்பண்பு கொண்ட நல்ல பிள்ளையாக இருந்தீனா, எந்த சூழ்நிலையிலையும் தர்மத்தை விட்டு மாறாமல் ஒழுக்கமா உண்மையா நேர்மையா வாழ்ந்தீனா அதற்குரிய பலன் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில கிடைச்சே தீரும். பணம் மட்டுமல்ல, நேர்மையும் பக்தியும் கொண்டவனும் வாழ்க்கையில ஒருபோதும் தோத்து போக மாட்டாங்க. நீயும் நேர்மையாகவும் பக்தியாகவும் உண்மையாகவும் இருக்கும்போது எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய் என் செல்வமே. நீ வாழக்கூடிய இந்த உலகத்துல மறுபடியும் உனக்கு ஒரு பிறவி இருக்கான்றதே உறுதி கிடையாது. இந்த கிடைச்ச மனித பிறவியை சரியா பயன்படுத்திட்டு உன்னை பெத்தவங்க, உன் கூட பிறந்தவங்க, உன் சொந்தக்காரவங்க, நண்பர்கள்னு எல்லாரிடமும் நல்லபடியாக பேசி பழகு. இதே தருணங்கள் மறுபடியும் உன் வாழ்க்கையில கிடைக்குமான்றது சந்தேகம்தானே. இப்பொழுதே உன்னை சுத்தி இருக்க எல்லாரையும் மனசார நேசி எல்லாருக்கும் அன்பை அள்ளி கொடு. எளிய தருணங்களையும் சின்ன சின்ன விசேஷங்களையும் விஷயங்களையும் கூட கொண்டாட தயாராகு. வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான வரப்பிரசாதம். அதை அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. இன்னைக்கு நீ சந்தோஷமா இருந்தீன்னா நாளைக்கு உன் வாழ்க்கை அழகாக மாறிடும். நீ எப்போதும் மகிழ்ச்சியை வெளியே தேடி அலைய வேண்டாம். நீ மகிழ்ச்சியாக இருந்தினாலே ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஆகிவிடும் என் செல்வமே. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நல்லது மட்டுமே நடக்கும். நீ யார் மனசும் புண்பற்றக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருக்கிறதாலேயோ என்னவோ எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு உன் மனசை காயப்படுத்துறாங்க. ஆனா இந்த murugan மீது நீ வச்சிருக்கிற நம்பிக்கையால எந்த மனுஷன் என்ன காயப்படுத்தினாலும் எந்த வேதனையும் வலியும் உன் மனசுல தங்காத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருக்க போறேன். மற்றவங்க என்ன செய்யறாங்கன்றதுக்கு பதிலா உன் மனசாட்சிக்கு ஏற்றாற் போல நீ நல்லதை செய்ய பழகு. உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். பாசத்தோடும் பண்போடும் பக்தியோடும் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் எதுவும் வர நான் விடமாட்டேன் என் செல்வமே. எப்போதும் எல்லாமே நல்லதுக்கே நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. நீ பொறுமையோட உன் நம்பிக்கையில உறுதியோட இருக்கும்போது இந்த அப்பன் murugan கண்டிப்பாக உனக்கு கனவிலும் நினைக்காத வாழ்க்கையை கொடுப்பேன். என் அருளால எல்லா கஷ்டங்களையும் கடந்து ஜெயிக்கிச்சு சந்தோஷமா வாழ போற. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில ஒரு திருப்பமும் மாற்றமும் வந்து அது எல்லாமே உனக்கு நன்மையாக மாறப்போகுது. எப்போதும் நீ தைரியமாக இருந்திடு என் செல்வமே. உன் கண்ணீரும் உன்னுடைய வேண்டுதலும் என் அருளால் உனக்கு வெற்றியாக கிடைக்க போகுது. நீ என் மேல வச்சிருக்க பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் இப்போது உனக்கே அருள்மழையாக பொழிய போகுது. நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் கைவிற்ற வேணாம். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு இனிமையான காலமாக இருக்கும். இனி வரும் ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். துன்பங்களை மறந்து என் அருளால் நீ மகிழ்ச்சி அடைய போற.
நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் அனைத்தையும் தாண்டி உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. சகல செல்வங்களும் பெற்று நீ சந்தோஷமாய் வாழும்படி நான் செய்ய போறேன். நீ தைரியத்தோட இருந்தீனா உன் முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை இனிமையா அமைச்சு தர வேண்டியதும் உன் கைகளில் வெற்றியை கொடுக்க வேண்டியதும் இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல ஆனந்தத்தோடு வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும்படி நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என் செல்வமே. பழனிமலை முருகனிடம் உன் பக்தியையும் உன்னுடைய பொறுப்புகளையும் சமர்ப்பித்து விட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. என் அருளால உனக்கு எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கை அமையும். உன் முயற்சிகள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்க போகுது. துன்பம் துயரம் தடைகள் அனைத்தும் நீங்கி நீ மனசுல நிலையான அமைதியோட நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு துணையா இருக்க போறேன். எப்போதும் தட்சணை கொடுக்கும் கைகளை விட இந்த முருகனுக்காக நீ வந்து அள்ளி கொட்டுற காசை விட இல்லாத மனிதர்களுக்கு தானம் கொடுக்கும் கைகளைத்தான் எனக்கு பிடிச்ச கைகள்னு நான் சொல்லுவேன். உன்னால முடிஞ்சத மற்றவங்களுக்கு நீ கொடுத்து உதவும் போது உனக்கு தேவையானதை நான் கொடுத்து உதவி செய்வேன். கொடுக்கும் மனம் உனக்குள்ள இருந்தா அதை இல்லாதவர்களுக்கு நீ கொடுத்து உதவணுமே தவிர காசு இருக்கிறவங்களுக்கே நீ செஞ்சு பெருமையை சேர்த்துக்கணும்னு நினைக்காத. காசு இருக்கிறவனுக்கும் நல்லா வாழ்றவங்களுக்கும் நீ நல்லது செய்யணுன்ற அவசியமே இல்லை. அது வீணான வெட்டி விளம்பரமாகத்தானே இருக்கும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பதும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதும் தான் புண்ணியம். அவசியம் இருந்தா மட்டுமே தேடி வந்து பேசும் உறவுகளுக்கு மத்தியில அன்புக்காக பேசும் சில பேர் கிடைக்கிறதெல்லாம் வரம். அப்படிப்பட்ட வரத்தை தான் நான் உனக்கு கொடுக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நிமிர்ந்து நிற்கிறது தான் பலமானது, வளைஞ்சு கொடுப்பதெல்லாம் பலவீனமானது நினைக்காத. என்னுடைய வேல் நிமிர்ந்து நிற்கும், அதே நேரத்துல வில் அம்பு வளைஞ்சும் கொடுக்கும். ஆனா இது இரண்டுமே வெவ்வேறு விதமான சக்தி வாய்ந்தது. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ எதையுமே சாதாரணமாக நினைச்சிட வேணாம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவமும் சக்தியும் இருக்குது என் செல்வமே. அதை புரிஞ்சுக்கிட்டு உன்னோட இலக்கை அடைவதற்கான முயற்சிகளை செய். எந்த விதத்திலும் நீ யாருக்கும் தாழ்ந்த பிள்ளையும் கிடையாது. நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போகவும் மாட்ட. கண்டிப்பா உன்னை ஜெயிக்க வைக்க எல்லா விஷயங்களையும் நான் செய்ய தான் போறேன். நீயாகவே தேவையில்லாம பயப்படாம பதட்டம் அடையாம பதற்றத்தை தாண்டி பயத்தை தாண்டி வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. உனக்கென விதிக்கப்பட்டது நீயே வேணாம்னு சொன்னாலும் கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். உனக்காக நான் எடுத்து வச்ச செல்வத்தையும் உனக்காக நான் ஒதுக்கி வச்ச சந்தோஷத்தையும் இப்போதே உன் கைகளை வந்து கொடுக்க போறேன்.